Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 5. அன்று இரவு துருவ் உறங்கிய பின் வெளிப்புறத்தை சுத்தம் செய்து முடித்த அபி உள்ளே செல்லவும் அவள் அறியாமல் அபியின் பின்னேயே உள்ளே நுழைந்து அவளை பின்னால் இருந்து அணைத்திருந்தான் கஜேந்தர். அவனின் திடீரென இந்த செயலில் திடுக்கிட்டு போய் அலறியவளின் வாயை பொத்தி கஜேந்தர் அடக்க முயல அவனிடம் இருந்து விடுபட தன் மொத்த பலத்தையும் சேர்த்து போராடினாள் அபி. தன் பல மாத காத்திருப்புக்கு பின் கிடைத்த இந்த வாய்ப்பையும் அவள் தனிமையில் சிக்கிய இந்த சந்தர்ப்பத்தையும் விட்டுவிட மனமில்லாத கஜேந்தர் தன் உடல் பலத்தின் முன் அவளை பணிய வைக்க முயன்றான். இதில் இருவருக்குமான தள்ளுமுள்ளு வீட்டில் இருந்த பொருட்கள் பல உடைந்து சிதறின. அந்த நிமிடம் அவளை அடைந்தே தீர வேண்டும் என்பதை தவிர கஜேந்தரின் மனதில் வேறு எதுவும் இல்லை. பணத்தை தண்ணீராக செலவழித்து பழகியவன் என்பதால் பெரும்பாலும் விளம்பர வாய்ப்புக்காகவும் அவனின் பணத்திற்காகவும் அவன் அழைக்கும் பெண்கள் கஜேந்திரனின் ஆசைக்கு உடன்பட்டு விடுவார்கள். அப்படியே மறுக்கும் சிலரும் கூட அடுத்தடுத்து வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது அதன் பின்னணியில் இருப்பது யார் என தெரிந்து வேறு வழி இல்லாமல் தங்கள் துறையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவன் வழிக்கு வந்து விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களையே பார்த்து பழகியிருந்தவனுக்கு எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் துணைக்கென்று யாரும் இல்லாதிருக்கும் ஒருத்தி இப்படி போக்கு காண்பித்துக் கொண்டிருப்பதும் அவனின் ஆசை வார்த்தைகளுக்கோ மிரட்டலுக்கோ கொஞ்சமும் பணியாமல் நிமிர்வாக இருப்பதும் அவனின் ஆங்காரத்தை தூண்டிவிட்டிருந்தது. இதில் என்ன செய்தாவது அவளை அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் அவனுள் சில நாட்களாகவே வேரூன்றி இருந்தது. அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவனுக்கு அப்படி ஒன்று இன்று அமைந்ததில் இதை இழக்க அவனுக்கு விருப்பமே இல்லை. இதில் இருவரும் சரி விகிதத்தில் போராட ஒரு கட்டத்தில் அவன் உடல் பலத்தின் முன் இனியும் எதிர்த்து போராட முடியாது என அபிக்கு புரிந்து போனது. இனி எதிர்த்து போராடுவதை விட அவனிடம் இருந்து தப்பிப்பதே சரி என தோன்றவும் தன் உடையை கிழிக்க முயன்று கொண்டிருந்தவனை சட்டென கைக்கு கிடைத்த கனமான பொருளை எடுத்து கஜேந்திரனின் தலையில் தன் பலம் முழுவதையும் ஒன்று திரட்டி விடாமல் அபி அடித்ததில் ரத்தம் வடிய மயங்கி சரிந்தான் கஜேந்தர். அதில் ஒரு வேகத்தோடு அவனை தன்மேல் இருந்து கீழே பிடித்து தள்ளியவள் சட்டென எழுந்து துருவை மட்டும் தூக்கி கொண்டு வீதியில் இறங்கி ஓடத் துவங்கினாள் அபி. எங்கே அவனுக்கு நினைவு திரும்பி விடுமோ என்ற பயமும் கஜேந்தர் தன்னை விரட்டி கொண்டு வந்து விடுவானோ என்ற பதட்டமும் அவளை காலில் செருப்பு கூட இல்லாமல் ஓட செய்ய மெயின் ரோடு வரை வந்தவள் வழியில் வந்த ஒரு ஆட்டோவை நிறுத்தி சந்தோஷ் வீட்டு முகவரியை கூறி அங்கு போக வேண்டும் என்றாள். இரவு 11 மணியை நெருங்கும் நேரத்தில் இப்படி இரவு உடையோடு தலையெல்லாம் கலைந்து அழுகையும் பதட்டமுமாக வந்து நின்றவளை அதிர்வோடு எதிர்கொண்டான் சந்தோஷ். அபி, என்னாச்சுடா என்றவனின் குரலில் அவளை கொஞ்சம் தன்னிலைக்கு மீட்டிருக்க பெரும் கதறலோடு அவனை கட்டிக்கொண்டு கதறிவிட்டாள் அபி. அவளின் இந்த அழுகை அவனை மேலும் பதட்டமாக்க, என்னடா என்ன பிரச்சனை என விதவிதமாக அவன் எவ்வளவு கேட்டும் அவளிடம் இருந்து பதிலே இல்லை. இன்றைய நிகழ்வில் அவ்வளவு உடைந்து போயிருந்தாள் அபி. அவளின் அதிர்வும் மனநிலையும் புரிந்தது என்பது போல் அப்போதைக்கு அமைதியானவன் ஆட்டோவிற்கு பணம் கொடுத்து அனுப்பிவிட்டு அவளிடம் வேறு எதுவும் கேட்கவில்லை. கையில் பணம் கூட எடுக்காமல் இரவு உடையை கூட மாற்றாமல் இவ்வளவு தூரம் அவள் வந்திருப்பதை வைத்தே பிரச்சனையும் பெரிதென புரிந்து துருவை தூக்கி சென்று உள்ளே படுக்க வைத்துவிட்டு வந்தான் சந்தோஷ். சில நிமிடங்களில் அழுது முடித்து தன்னை தேற்றிக் கொண்டு நிமிர்ந்தவளின் மூலம் அனைத்தையும் அறிந்தவனுக்கு அப்படி ஒரு கோபம் வந்தது. இதுக்குத்தான் அன்னைக்கே சொன்னேன், அப்போவே போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா இப்படியெல்லாம் செய்ய அவனுக்கு தைரியம் வந்து இருக்குமா என சந்தோஷ் கொந்தளிக்க அதற்கு கொஞ்சமும் சம்பந்தமில்லாத ஒரு பயப்பார்வை பார்த்து வைத்தாள் அபி. அந்த பார்வையைக் கண்டு கவலையானவன், என்னடா எதுக்கு இந்த பயம், அதான் இங்க வந்துட்ட இல்ல, இனி நான் பாத்துக்கிறேன் என சமாதானம் செய்ய முயன்றான் சந்தோஷ். ஆனால் அப்போதும் துளியும் பயம் தெளியாமல் அவன் முகம் பார்த்தவள், அவன் செத்துட்டு இருப்பானா என்றாள் திக்கி திணறி அபி. அதில் திகைத்தவன் வாட் என்ற அதிர்ச்சியோடு கேட்கவும், நான் அவனை தலையில அடிச்சிட்டேன், நிறைய ரத்தம் என்று குரல் நடுங்க பேசியவளை கண்டு அவனுக்கும் பதட்டம் தொற்றிக் கொண்டது. இவ்வளவு நேரம் இருந்த கோபமெல்லாம் போய் படபடப்பு அங்கு வந்து சேர அதை அவளுக்கு காண்பித்து மேலும் அபியை பதட்டமாக்க விரும்பாதவன், சரி இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்றான் சந்தோஷ். அதெல்லாம் வேண்டாம், இதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது என அவனை தடுக்க அபி முயல, அதெல்லாம் எதுவும் ஆகாது, நான் உள்ள போகல, கவலைப்படாத என்று பேசி மெல்ல அவளை தேற்றிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் சந்தோஷ். அவன் அங்கு செல்லும் போதே மணி நள்ளிரவு ஒன்றை நெருங்கி கொண்டிருக்க அந்த பகுதி முழுவதும் இருளில் மூழ்கி இருந்தது. இதையே தனக்கு சாதகமாக நினைத்து கொண்ட சந்தோஷ் முதலில் மெல்ல வீட்டிற்கு வெளியில் இருந்து அருகில் யாராவது பார்க்கிறார்களா என பார்த்துவிட்டு அப்படி யாரும் அங்கு இல்லாததால் மெதுவாக உள்ளே நுழைந்தான் சந்தோஷ். வீடு அப்படியே திறந்து கிடக்க சிறு பயத்தோடே பார்வையை சுழற்றியவாறு உள்ளே நுழைந்தவன் அபி சொன்ன இடத்தில் ஆங்காங்கே சில இரத்த துளிகள் சிதறி கிடப்பதைக் கண்டு கஜேந்தரை தேட அவன் அங்கு இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. அதில் கொஞ்சம் நிம்மதி உண்டாக கஜேந்தருக்கு எதுவும் ஆகவில்லை என புரிந்து வீட்டை மீண்டும் ஒருமுறை முழுவதும் ஆராய்ந்து வீட்டில் எங்கும் அவன் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அங்கிருந்த இரத்த துளிகளை எல்லாம் வேகமாக சுத்தம் செய்தான் சந்தோஷ். இங்கு எந்த பிரச்சனையும் நடந்தது போல் யாருக்கும் தெரியாத வகையில் பொருட்களை எல்லாம் மீண்டும் அதே இடத்தில் எடுத்து வைத்துவிட்டு வீட்டை பூட்டிக் கொண்டு கிளம்பினான் சந்தோஷ். அதன் பின் அபியை அங்கு செல்ல சந்தோஷ் அனுமதிக்கவே இல்லை. முன்பே இவனோடே தங்கிக் கொள்ள அபியை எவ்வளவோ சொல்லியும் அவள் கேட்கவே இல்லை. தன் காலில் சுயமாக நிற்க வேண்டும் என அவள் காரணத்தோடு கூறிய பின் அவனாலும் அதை மறுக்க முடியவில்லை. ஆனால் இப்போது இப்படி ஒரு பிரச்சனை என்று வந்த பின் அவளை மீண்டும் அங்கு அனுப்ப சந்தோஷுக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லை. அவனின் சொல்லை இந்த முறை அபியும் மீறவில்லை. சில நாட்கள் அங்கேயே இருந்தவளுக்கு வேறு வீடு பார்த்து மொத்தமாக இவள் வசம் வந்த கடையையும் வேறு இடத்திற்கு மாற்றி அதை பற்றிய தகவலை தொடர்ந்து வரும் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களுக்கென இருக்கும் வாட்ஸ்அப் குழுவில் பகிர்ந்து என அனைத்தையும் செய்து அபி இங்கு கொண்டு வந்து குடியமர்த்தியிருந்தான் சந்தோஷ். கஜேந்தர் இங்கும் பின்தொடர்ந்து வந்தால் என்று அபி பயத்தோடு கேட்டபோதும், அவன் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கான், இந்த நேரம்தான் நீ அங்க இருந்து கிளம்ப சரியான நேரம் என்று ஒரு வாரத்திற்குள் அனைத்தையும் செய்து முடித்திருந்தான் சந்தோஷ். அதன் பின் கஜேந்தரை அவள் இப்போதுதான் பார்க்கிறாள். ஆரம்பத்தில் என்னதான் வீடு மாறி இருந்தாலும் கூட வழியில் எங்காவது தென்படுகிறானா இல்லை பின் தொடர்கிறானா என்ற பயமும் பதட்டமும் அவளுள் இருந்து கொண்டேதான் இருந்தது. எங்கு சென்றாலும் பார்வையை சுழற்றி தேடியபடி ஒரு பதட்டத்தோடே இருந்தவள் 3 மாதத்திற்கும் மேல் அது போன்ற எந்த ஒரு சம்பவமும் நிகழாமல் போகவும் தான் நிம்மதியானாள். அவனை பொறுத்தவரை வீட்டுக்கு அருகில் இப்படி ஒரு பெண் ஆதரவு இல்லாமல் இருக்கும் நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயன்று அது முடியாமல் போகவும் அப்படியே விட்டுவிட்டான் என்றே நினைத்தாள் அபி. ஆனால் அப்படியெல்லாம் விடக்கூடிய ரகம் கஜேந்தர் இல்லை என்று ஏனோ அவளுக்கு அப்போது புரியவில்லை. பார்ட்டி, பப் போன்ற இடங்களில் எல்லாம் கேட்டவுடன் சம்மதித்திருந்த பெண்களையும் வாய்ப்புக்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராய் இருந்த பெண்களையுமே பார்த்து பழகி இருந்தவனுக்கு எந்த பின்புலமோ ஆதரவோ இல்லாமல் இருக்கும் இவளை தன் வழிக்கு கொண்டு வருவது ஒன்றும் பெரும் சிரமமாக இருக்காது என்ற எண்ணமே. அபியோ அவன் நினைத்ததற்கு நேர்மாறாக எதிர்த்து நின்றதும் எதற்கும் பணியாமல் இருந்ததும் அவனை எப்படியாவது அவளை அடக்கியாக வேண்டும் என நினைக்க வைத்திருக்க, என்னால் முடியாதுன்னு இந்த உலகத்துல ஒண்ணு இருக்கா என்ன என்ற திமிரோடே என்ன செய்தும் அவளை சொந்தமாக்கி கொண்டே ஆக வேண்டும் என்ற எண்ணம் அவனுள் ஆழமாக பதிந்தது. சொந்தமாக்கிக் கொள்வதென்றால் அபியை மணந்து கொள்வது என்ற பொருளில் இல்லை. அவன் ஆசைக்கு தேவைக்கு இவளை பயன்படுத்திக் கொள்ளும் எண்ணம் மட்டுமே. இவ்வளவு மாதத்திற்கு பின் அவனை இங்கு கண்டதில் தன் நிம்மதியை இழந்திருந்தாள் அபி. முன்பே திடீரென கௌஷிக்கின் வருகையில் உண்டான அதிர்வு அவளை உறக்கம் இல்லாமல் தவிக்க செய்து கொண்டிருக்க, இப்போது அடுத்ததாக இது. அதிலும் கஜேந்திரனின் அந்த பார்வையும் இவளை எதிர்பார்த்து காத்திருப்பது போலான தினசரி செயலும் அபியை ரொம்பவே பயத்திற்கு உள்ளாக்கி இருந்தது. ஏற்கனவே வீட்டிற்குள் வந்திருந்தவன் என்பதால் ஒவ்வொரு நொடியும் அவளுக்கு பதட்டத்திலேயே கழிந்தது. இந்நிலையில்தான் அன்று வீட்டிற்கு திரும்பிய அபி மின் தூக்கிக்காக காத்திருக்க, அங்கிருந்த சிறு தூணுக்கு பின் ஒரு பூனை குட்டி ஒளிந்திருப்பதைக் கண்டு அதை பார்க்கும் ஆவலோடு ஓடினான் துரு. கண்ணா, எங்க போற? லிஃப்ட் இப்போ வந்துரும் என பிள்ளையை தடுக்க முயன்றாள் அபி. மா, 2 மினிட் என அவன் முகத்தை சுருக்கி கெஞ்சவும் அதை மறுக்க மனமில்லாமல் சரியென தலையசைத்திருந்தாள் அபி. அதற்குள் அபிக்கு ஒரு வாடிக்கையாளரிடம் இருந்து அழைப்பு வரவும் மின் தூக்கியிடம் இருந்து சற்று நகர்ந்து நின்று பேச துவங்கினாள் அபி. தன் பேச்சில் கவனமாக இருந்தாலும் பிள்ளையையும் அவ்வப்போது கவனித்து கொண்டே இருந்தாள் அபி. அவன் முழங்காலை மடித்து பூனையின் அருகில் அமர்ந்து அதை தடவி கொடுத்து கொண்டிருந்தான். அதில் அவனுமே துருதுரு விழிகளும் மென்மையான புன்னகை முகமுமாக அமர்ந்திருந்த விதம் அபிக்கு இன்னொரு பூனை குட்டியை பார்ப்பது போல் இருந்தது. அதில் உண்டான மென்னகையோடு அபி பேசி முடித்து திரும்பவும் துரு அவள் அருகில் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. விளையாடி முடிச்சாச்சா கண்ணா, போலாமா என்று பிள்ளையின் பக்கம் திரும்பியவள் அவன் கையில் இருந்த சாக்லேட்டை கண்டு, யார் கொடுத்தா கண்ணா என்றாள் நெற்றி சுருக்கி அபி. அதோ என அவன் விளையாடிய பக்கம் துரு கையை காண்பிக்கவும் அந்த பக்கம் பார்வையை திருப்பியவள் அங்கு கஜேந்தர் ஒரு வித இளிப்போடு நின்றிருப்பதைக் கண்டு திடுக்கிட்டாள். பிள்ளையை அவன் நெருங்க நினைப்பதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதில் அவனிடம் காண்பிக்க முடியாத கோபத்தை மகனின் மேல் திருப்பி, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிடுவியா என்றாள் கோபமாக அபி. அவளின் இந்த குரலில் பிள்ளை மிரண்டு நிற்க, உனக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க நான் இருக்கேன் இல்ல, அப்புறம் இது என்ன என பிள்ளையின் கையில் இருந்ததை பறித்து தூக்கி எறிந்தவள் அவனை விறுவிறுவென இழுத்து கொண்டு மின் தூக்கிக்குள் நுழைந்தாள். அபியின் இந்த திடீரென்ற அதிரடியில் பிள்ளை முகம் வாடி உதடு பிதுக்கி அழ தயாராக அதை கூட கவனிக்கும் நிலையிலேயே இல்லாத அபி வீட்டிற்குள் வேகமாக நுழைந்த நொடி முதல் தன் கோபத்தை, பயத்தை, பதட்டத்தை யாரிடம் காண்பிப்பது என தெரியாமல் இத்தனை நாட்கள் அடைத்து வைத்திருந்தது எல்லாம் இன்று கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தில் சிடுசிடுப்பாகவும் கோப வார்த்தைகளாகவும் வந்து கொண்டே இருக்க மிரண்டே போனான் குழந்தை. அபிக்கு தன் மன உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூட உடன் யாரும் இல்லாத ஒரு நிலை. சந்தோஷமோ துக்கமோ தனக்குள்ளேயே எத்தனை நாட்கள் புதைத்து வைத்துக் கொள்ள முடியும்? வலியையும் வேதனையையும் யாரிடமாவது மனம் விட்டு பகிர்ந்தால்தானே கொஞ்சமாவது அது குறையும். இங்கு அதுபோல பகிர்ந்து கொள்ளக்கூட அனிதாவையும் சந்தோஷையும் தவிர அவளுக்கு யாரும் இல்லை. அனிதாவிடம்தான் ஒளிவு மறைவில்லாமல் அனைத்தையும் எப்போதுமே பகிர்ந்து கொள்வாள் அபி. இப்போது அவள் தாயாக போகும் நிலையில் இருப்பதனால் இதையெல்லாம் சொல்லி அவளை கவலைக்குள்ளாக்க வேண்டாம் என்று அபி தனக்குள்ளேயே அனைத்தையும் புதைத்து வைத்துக் கொள்ள முயன்றதன் விளைவுதான் அவளின் இன்றைய நிலை. இன்று வரை மீண்டும் கௌஷிக்கை அவள் பார்த்ததை பற்றி கூட அனிதாவிடம் சொல்லவில்லை அபி. அவளிடம் இதையெல்லாம் சொல்ல வேண்டும் என மனதின் ஓரம் ஒரு குறுகுறுப்பு எழுந்து கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது அனிதா இருக்கும் நிலையில் கௌஷிக்கை சந்தித்ததை பற்றி பேசினால் அவனுக்கு மணமாக போவதை பற்றியும் சேர்த்துத்தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே அவன் தன்னிடம் நடந்து கொண்ட முறையில் பெரும் கோபத்தில் இருக்கிறாள் அனிதா. உனக்கு கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா? நான் இருக்கேன், வா, இப்போவே போய் சட்டையை பிடிச்சு கேட்கலாம். உன்னை யாரடி விவாகரத்துக்கு சம்மதிச்சு கையெழுத்து போட சொன்னது என்று விஷயம் அறிந்து அபியையும் ஒரு வழியாக்கி இருந்தாள் அனிதா. இப்போது இதை பற்றி பேசி அவளின் மனநிலையை கெடுக்க விரும்பாமல் இருந்தவளுக்கு அதைவிட பெரிதாக கஜேந்தரின் பிரச்சனை முன்வந்து நின்றது. சென்ற வருடம் அவனால் நேர்ந்த துன்பத்தை கூட அனிதாவிடம் தாமதமாகத்தான் அபி பகிர்ந்து கொண்டிருந்தாள். அதற்கே அனிதா அவ்வளவு சண்டையிட்டு இருந்தாள். நீ முதலிலேயே சொல்லி இருந்தா இவ்வளவு தூரம் இதை வளர விட்டு இருக்க வேண்டாம் இல்ல என்ற அனிதாவின் கேள்வியில் இருந்த நியாயம் புரிந்தாலும் இது இவ்வளவு தூரம் போகும் என அபியுமே அப்போது நினைத்திருக்கவில்லையே. இப்போதாவது உடனே இதை பகிர்ந்து கொள்ளலாம் என்றால் அவள் இருக்கும் நிலை கண்முன் வந்து நின்றது. 2 முறை கரு கலைந்து அவள் மனதாலும் உடலாலும் அனுபவித்த வலியெல்லாம் கண்முன் நிழலாடியதில் அவளுக்கு தன் பிரச்சனைகள் தெரியவே கூடாது என்ற உறுதியான முடிவுக்கு வந்திருந்தாள் அபி. இப்போது சந்தோஷம் ஊரில் இல்லை. அவன் வேலை விஷயமாக 2 மாதத்திற்கு ஒரு முறை 10 நாள் பயணமாக இப்படி வெவ்வேறு ஊராக சுற்ற வேண்டி வரும். அதுபோலதான் இப்போதும் சந்தோஷ் ஊருக்கு போய் இருக்க தன்னை சுற்றி நடப்பதை அவளுக்கு நம்பிக்கையானவர்களிடம் கூட பகிர்ந்து கொள்ள முடியாத நிலையில் இருந்தவள் கஜேந்தர் பிள்ளையை நெருங்க முயன்றதைக் கண்டு பயந்து மனதளவில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் அதை பற்றி சொன்னால் புரிந்து கொள்ளும் வயதும் பிள்ளைக்கு கிடையாது. இதையெல்லாம் மனதில் போட்டு உழன்றதன் பலனாகத்தான் அபி இப்படி யோசிக்காமல் சிடுசிடுத்து கொண்டிருக்க, அவளின் இந்த சிடுசிடுப்பே பிள்ளையை அழுகையோடு மூலையில் சுருண்டு கொள்ள செய்திருந்தது. வெகு நேரத்திற்கு பிறகே இதை கவனித்திருந்தவளுக்கு தன் தவறு புரிய தலையிலேயே அடித்து கொண்டவாறு பிள்ளையை நெருங்கி சமாதானம் செய்ய முயன்றாள் அபி. ஆனால் அவனோ கோபத்தோடு முகம் திருப்பிக் கொள்ள பிள்ளையை கெஞ்சி கொஞ்சி சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் அபி. கண்ணா சாரிடா, அம்மா சாரிடா கண்ணா, சரியா? துருக்குட்டி செஞ்சதும் தப்புதானே, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு அம்மா சொல்லி இருக்கேன்ல என்று விதவிதமாக அவள் பேசியது எதற்கும் பிள்ளை கொஞ்சமும் செவி சாய்க்கவில்லை. அவன் அழுது கொண்டே இருப்பதையும் பார்க்க முடியாமல் எதை எதையோ செய்து அந்த அழுகையை நிறுத்த முயன்று கொண்டே அபி இருக்க எதுவும் வேலைக்கு ஆகவில்லை. இறுதியாக என்ன செய்வதென தெரியாமல் அபியுமே அழத் துவங்கிவிட்டாள். ஏண்டா கண்ணா இப்படி செய்யற? நீயும் என்ன புரிஞ்சுக்கலனா எனக்கு யாரு இருக்கா? என்னுடைய ஒரே நம்பிக்கையும் துணையும் உறவும் நீதானே. நீயும் என்ன புரிஞ்சுக்கலனா நான் எங்கடா போவேன்? என்னை வெறுத்துடாதடா. அம்மா தெரியாம செஞ்சுட்டேன் கண்ணா, மன்னிச்சிடு அம்மா, சாரி, 1000 டைம்ஸ் சாரி என்று அபி அழவும் தான் பிள்ளையின் அழுகை நின்றது. தன் கோபத்தை எல்லாம் மறந்து தன் பிஞ்சு கைகளை கொண்டு அபியின் கண்ணீரை அவன் துடைக்க முயன்றபோது அப்படியே இழுத்து பிள்ளையை அணைத்து கொண்டாள் அபி. அம்மா சாரிடா கண்ணா, இனி அம்மா உன்னை திட்ட மாட்டேன் சரியா? அம்மாவை மன்னிச்சிடுடா கண்ணா என்று அவள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்க சரி என்ற தலையசைப்போடு கொஞ்சமாக இறங்கி வந்திருந்தான் பிள்ளை. அதன் பின் அவனுக்கு உடை மாற்றி விளையாட வைத்துவிட்டு இரவு சமையலை அபி முடித்துவிட்டு வந்து பிள்ளையின் அருகில் அமரவும் தன் தவறும் குழந்தைக்கு புரிந்திருந்தது. மா தாதி என்று பாவமாக தன் முகம் பார்த்தவனை மேலும் கடிந்து கொள்ள மனம் இல்லாமல் வாரி அணைத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டவள் அவன் கன்னத்தில் முத்தமிட்டு, சரிடா கண்ணா, ஆனா துருவ் இனி இப்படி செய்யக்கூடாது சரியா என அவன் இப்போது சொன்னால்தான் புரிந்து கொள்வான் என்று எண்ணி மெல்ல பேச துவங்கினாள் அபி. அவனும் அதற்கு சம்மதமாக தலையசைத்தவாறு, உன் ஃப்ரெண்டு சொன்னாரு என துண்டு துண்டாக கூறவும் தான் அவன் தன் நண்பன் என சொல்லி பிள்ளையிடம் பழக முயன்றிருப்பது அபிக்கு புரிந்தது. அதில் சந்தோஷ் போல நினைத்து இவனும் அவன் கொடுத்ததை வாங்கி இருப்பதை அறிந்து கொண்டவள், இல்லடா கண்ணா, அது யாருன்னே அம்மாவுக்கு தெரியாது. அம்மாவோட ஃப்ரெண்டுனா துருவுக்கு அம்மா சொல்லி இருப்பேனே. இது போல யார் வந்து சொன்னாலும் நம்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஏமாத்தி உன்னை போல அழகான சின்ன குழந்தைகளை எல்லாம் கடத்திட்டு போயிடுவாங்க. அதனால அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. துருவ் இல்லாம அம்மா என்ன செய்வேன் என அவனுக்கு புரியும் வகையில் பேசியவளை கண்டு பயந்தவன் அவள் மார்போடு ஒன்றிக் கொண்டான்.